குளித்தலையில் தரைக்கடை வியாபாரிகள் சங்கம் சார்பில் கொடியேற்றும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. கரூர் மாவட்டம் குளித்தலை காந்தி சிலை முன்பு கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தரக்கடை வியாபாரிகள் இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கொடியேற்றும் விழா இன்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் குளித்தலை கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய செயலாளர் முத்துச்செல்வன் தலைமை வைத்தார் மற்றும் தரக்கடை வியாபாரிகள் சங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர்.
பணியாற்றக்கூடிய தரைக்கடை வியாபாரிகளின் நலன்களை பாதுகாக்க வேண்டும். உடனடியாக குளித்தலை நகராட்சி நிர்வாகம் இங்க பணி புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு ஒரு அடையாள அட்டையை வழங்க வேண்டும். உடனடியாக பாரபட்சம் காட்டுகிறது நகராட்சி நிர்வாகம். அடையாள அட்டையை வழங்குவதற்கு கூட தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு பாரபட்சத்தோடு குளித்தலை நகராட்சி நிர்வாகம் நடந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக அனைத்து தொழிலாளர்களுக்கும் உரிய அடையாள அட்டையை உடனடியாக வழங்கப்பட வேண்டும். அதே போல தொழிலாளர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கு நகராட்சி நிர்வாகம் மானியத்துடன் கூடிய வங்கி கடன்களை பெற்றுக் கொடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அதே போல தரைக்கடை குளித்தலை நகரத்தில் இருக்கக்கூடிய தரைக்கடை வியாபாரிகளிடம் சுங்க வசூல் என்பது செய்யக்கூடாது. அதே போல இந்த வியாபாரிகளுக்கு நகராட்சி நிர்வாகம் இலவச மருத்துவ காப்பீட்டு வசதியை உடனடியாக ஏற்படுத்தி தருவதற்கு உரிய முறையில் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். தொழிலாளர்களையும் குளித்தலை நகரத்தில் சில்லறை வர்த்தகத்தையும் பாதுகாக்கின்ற வகையில் குளித்தலை நகராட்சி நிர்வாகம் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று குளித்தலை தரக்கடை வியாபாரிகள் சங்கத்தின் இந்த இருபத்தி ஒன்னாவது ஆண்டு துவக்க விழாவில் கோரிக்கையாக முன்வைக்கிறோம்.